அது நைட்டு 8 மணி நேரம். வெளிய ஒரே புகை. ஜன்னலெல்லாம் சாத்தியிருந்தாங்க. வீட்டுக்குள்ள டைனிங் டேபிள்ல விஸ்வநாதன் உக்காந்திருந்தாரு. சமையலறையில காந்தம்மா காஞ்சனா ரெண்டு பேரும் தடபுடலா சமைச்சுக்கிட்டு இருந்தாங்க. காந்தம்மா, இன்னும் எவ்வளவு நேரம்னு காக்குறது? இந்த குளிருக்கு வயித்துக்குள்ள பசி தாண்டவமாடுது. சீக்கிரமா எனக்கு சாப்பிடுறதுக்கு சுட சுட ஏதாவது கொண்டு வாங்க. ஆ ஆயிடுச்சுங்க, இதோ வரோம். காஞ்சனா சப்பாத்திய சுட்டுக்கிட்டு இருக்கா, நான் குழம்ப கோப்புல ஊத்திக்கிட்டு இருக்கேன், இதோ வந்துடுறேன். காஞ்சனா சப்பாத்தியும் குழம்பையும் எடுத்துக்கிட்டு டைனிங் டேபிள் கிட்ட வந்து, மாமா இந்தாங்க மாமா சாப்பிடுங்க, சுட சுட சப்பாத்தி சாப்பிடுங்க. என்னம்மா காஞ்சனா, சப்பாத்தி நல்ல சுட சுட இருக்கு அப்படின்னு சொல்ற, பார்த்தா சப்பாத்தி காஞ்சி போயிட்டு இருக்கு, ஆறுனதுனால கட்டியா வேற ஆயிட்டு இருக்கு. குழம்பு கூட அவ்வளவு சூடா இல்ல, லைட்டா தான் சூடா இருக்கு. ஐயோ மாமா, இப்பதானே மாமா தவால இருந்து இறக்குன, அதுக்குள்ளேயா ஜில்லுன்னு ஆயிப்போச்சு. என்னங்க பண்றது, அதுதான் இந்த குளிரோட மகிமை. அடுப்புல இருக்கிற வரைக்கும் மட்டும்தான் சூடா இருக்கு, கீழே இறக்குன உடனே சூடு ஆறி போயிடுது. சரி சரி, இன்னும் அப்படியே வச்சுக்கிட்டு இருக்காதீங்க, சீக்கிரமா சூடாரங்கட்டியும் சாப்பிடுங்க. அது என்ன காந்தம்மா நீ அப்படி சொல்ற? எனக்கு சுட சுட அப்படியே புகை வர மாதிரி தான் சப்பாத்தி வேணும். பகல் முழுக்க நாங்க கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுட்டு வரோம், நைட்ல மட்டும்தான் இந்த மாதிரி சூடா சாப்பிடுறோம். அந்த ஒரு நேரம் கூட எங்களுக்கு சூடா கிடைக்கலன்னா எப்படி? அப்பா, நீங்க சொல்றது என்னவோ உண்மைதான். நேத்து எனக்கு கூட மத்தியான நேரத்துல சாப்பாடு ரொம்ப சில்லுன்னு இருந்துச்சு. ஆனா என்ன பண்றது, காஞ்சனாவும் அம்மாவும் கிச்சன்ல ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு தானே இருக்காங்க. ஆமா ஆனந்த், நீங்க சொல்றது என்னவோ உண்மைதான். நான் கிச்சன்ல கஷ்டப்பட்டு நின்னுகிட்டு ஒரு ஒரு சப்பாத்தி செஞ்சுக்கிட்டு அந்த சப்பாத்தி ஒரு சப்பாத்தி எடுக்காங்கட்டே இன்னொரு சப்பாத்தி ஆறி போயிடுது. மாமா சாப்பிடுற ஸ்பீடுக்கும் நான் சப்பாத்தி சுடுற ஸ்பீடுக்கும் செட்டே ஆக மாட்டேங்குது. அம்மா காஞ்சனா, இன்னொரு 4 நாள் இப்படிதாம்மா இருக்கும். இந்த மாதிரி நேரத்துல நம்ம தான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு போகணும். இங்க பாருங்க, சும்மா அட்ஜஸ்ட் பண்ணிட்டு சாப்பிடுங்க. சரிம்மா காஞ்சனா, நான் இங்க பரிமாறுறேன், நீ போய் இன்னும் ஒரு 2 சப்பாத்திய சுட்டு கொண்டு வா. சரின்னு சொல்லி காஞ்சனா கிச்சனுக்கு போனா. இருந்தாலும் மனசுக்குள்ள ஏதோ யோசிச்சுக்கிட்டே அவ நடந்து போனா. இந்த பக்கம் ஆனந்த் தண்ணி குடிக்கிறதுக்கு கிச்சனுக்கு வந்தான். காஞ்சனா, என்ன காஞ்சனா ஏதோ பயங்கரமா யோசிக்கிற மாதிரி இருக்கு. அப்பா சொன்னதை கேட்டு நீ ரொம்ப ஃபீல் ஆயிட்டியா? சேச்சே, அப்படியெல்லாம் எதுவும் இல்ல ஆனந்த். மாமா கேட்டது கூட சரிதானே. யாரா இருந்தாலும் குளிருக்கு சூடாதான் சாப்பிடணும்னு இருப்பாங்க. ஆனாலும் எனக்கு ஏதோ ஒரு யோசனை தோன்ற மாதிரி இருக்கு. ஆமா, என்னது? இங்க பாருங்க, நீங்க எல்லாரும் டேபிள்ல உக்காந்து சாப்பாடு கேப்பீங்க. நானும் அத்தையும் சுட சுட சமைச்சு கொண்டு வருவோம். அத்தை கூட உங்க கூட உக்காந்து சாப்பிடுவாங்க. ஆனா நான் மட்டும் எல்லாருக்கும் பரிமாறிட்டு கடைசியில தான் சாப்பிடுறேன். நானும் உங்க கூட அந்த டைனிங் டேபிள்ல உட்காந்து சாப்பிடணும்னு ஆசையா இருக்காதா? அதனாலயாவது நான் ஏதாவது ஒண்ணு செஞ்சே ஆகணும்.
அது முடியாத வேலை காஞ்சனா. ஹாட் பாக்ஸுக்கு போடும்போது கூட அது சூடாறி போயிடும். அதனால உன்னோட யோசனை சும்மா டைம் வேஸ்ட் அப்படின்னு நினைக்கிறேன். இல்ல ஆனந்த், எல்லா பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு கண்டிப்பா இருக்கும். டெக்னாலஜி எவ்வளவு முன்னேறி இருக்கு. அப்படி இருக்கும்போது இதுக்கு கூட ஏதாவது ஒரு பரிகாரம் இருக்காதா என்ன? நீ சொல்றது சரிதான், ஆனா எப்படி? ஆனந்த், என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு. இந்த நடுவுல இன்டர்நெட்ல பார்த்தேன் நானு. ஃபுட் வார்வர் பஃபே சர்வர் அப்படின்னு ஒரு பொருள் கிடைக்கும். அப்படின்னா? அது வந்து எலக்ட்ரிக் ட்ரே மாதிரி. அது மேல நம்ம சமைச்சது வச்சுட்டு சுவிட்ச் போட்டா நம்ம சாப்பிட்டு முடிக்கிற வரைக்கும், நம்ம சுவிட்ச் ஆஃப் பண்ற வரைக்கும் அது சூடாவே இருக்கும். சுட சுட போட்டு சாப்பிடலாம். ஹோட்டல்ஸ்ல பஃபே எல்லாம் வைப்பாங்கல்ல, அதே மாதிரி தாங்க. ஓ, அதுவா? அது நம்ம வீட்ல வேலை செய்யுமா? கண்டிப்பா செய்ய முடியும். நான் சமையல் எல்லாம் ஒரே வாட்டி செஞ்சு முடிச்சிட்டு எல்லா சமையலையும் எடுத்துக்கிட்டு டைனிங் டேபிள்ல கொண்டு வந்து வச்சிடுறேன். அந்த மாதிரி செஞ்சுட்டா நானும் அடிக்கடிக்கு கிச்சனுக்கு போக வேண்டிய அவசியமும் இருக்காது. உங்க அப்பாவுக்கு ஒரு வாய் சாப்பிடுறதுல இருந்து கடைசி வாய் சாப்பிடுற வரைக்கும் திருப்தியா இருக்கும். நானும் உங்க எல்லாரு கூடயும் உட்காந்து சாப்பிடலாம். காஞ்சனா, உன்னோட புத்திசாலித்தனத்தை பார்த்து நான் ரொம்பவே சந்தோஷப்படுறேன். அப்பாவோட சந்தோஷம் தான் நம்மளுக்கு முக்கியம். அதுக்கு எவ்வளவு காசா இருந்தாலும் பரவாயில்ல, ஆர்டர் பண்ணு. Thank you Anand, நீங்க சொன்ன மாதிரியே ஆர்டர் பண்ணிடுறேன். இப்படி 2 நாள்லயே ஆர்டர் பை ஆர்டரை கொண்டு வந்து கொடுத்தான். என்னம்மா காஞ்சனா, என்ன பார்சல் வாங்கிட்டு வந்திருக்க? அத்தை, இது நம்ம குளிர்காலத்துக்கு சரியான பரிஷ்காரம். அப்படின்னா என்ன, ஹீட்டரா? இல்ல மாமா, இது வந்து ஃபுட் ஹீட்டர். நம்ம சமைச்ச சாப்பாடு சூடா இருக்கிற மாதிரியே இது வச்சிருக்கோம் மாமா. அப்படி சொல்லி காஞ்சனா அந்த பாக்ஸ்ல இருந்து ஒரு ஸ்டீல் பிளேட் மாதிரி வெளியே எடுத்தா. இது என்னம்மா இப்படி இருக்கு? இதுல நம்மளால சமைக்க முடியுமா? இதுல நம்மளால சமைக்க முடியாது. நம்ம சமைச்சதை இது மேல வச்சு நம்ம சாப்பிடும் போது ஆரம்பிச்சு முடிக்கிற வரைக்கும் இது சூடா இருக்கும். இன்னைக்கு நைட்டே இதோட வேலையை நீங்க பார்க்க தானே போறீங்க. என்னவோமா, இதெல்லாம் கரண்ட் மிஷின். இதுல வச்சு சாப்பிட்டா ருசி எப்படி இருக்குமோ என்னவோ, ருசியே மாறிடும். நம்ம சம்பிரதாயமாவே சமைச்சு சாப்பிட்டுக்கலாம். அத்தை, நீங்க சொல்ற மாதிரி எந்த ஒரு காரணத்தினாலையும் இதோட ருசி மாறாதத்த. இன்னைக்கு சாப்பிட்டு பாருங்க, உங்களுக்கே தெரியும். சும்மா இரு காந்தம்மா, மருமக நம்மளுக்காக எதையோ ஆர்டர் பண்ணி கொண்டு வந்திருக்கா. நல்லா இருந்தா எப்பவுமே அதுலயே சாப்பிடலாம். இல்லையா அதை தூக்கி அட்டத்து மேல போடு. இன்னைக்கு நைட்டு டைனிங் டேபிள்ல காஞ்சனா அந்த ஃபுட் வார்மரை கொண்டு வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருந்தா. அதுக்கப்புறம் சுவிட்ச் எல்லாம் போட்டு வச்சுட்டு கிச்சன்ல அவ போய் சமைச்சுக்கிட்டு இருந்தா. அத்தை, இன்னைக்கு நைட்டுக்கு நம்ம வெஜிடபிள் பிரியாணி, அதுக்கப்புறம் தக்காளி தொக்கெல்லாம் செஞ்சிருக்கோம்ல, அத அந்த பாக்ஸ்ல போட்டு வைக்கலாம் வாங்க.
எல்லாத்தையும் ஒரே வாட்டி கொண்டு போய் வச்சுட்டா அதுக்கப்புறம் சூடு ஆறிடாதாமா? எல்லாம் ஆகாதத்த, நீங்க ஒரு கிண்ணத்துல ஊத்தி கொண்டு வாங்க. காந்தம்மா மருமக சொன்ன மாதிரியே அவங்க கொண்டு வந்த வெஜிடபிள் பிரியாணி, தக்காளி தொக்கு எல்லாமே கொண்டு போய் வார்மர்ல போட்டாங்க. காஞ்சனாவும் டெம்பரேச்சரை செட் பண்ணி வச்சிருந்தா. எங்க மாமா ரெண்டு பேரும் சாப்பிடுவாங்க. எல்லாரும் சாப்பிட வந்து உக்காந்துட்டாங்க. காஞ்சனாவும் எப்பவும் இல்லாம அவளும் வந்து சாப்பிட உக்காந்தா. அம்மா காஞ்சனா, இன்னைக்கு நீ பரிமாற மாட்டியா? எங்க கூடிய சாப்பாட்டுக்கு உக்காந்துருக்க? இல்ல மாமா, அவங்க உங்களே பரிமாறிக்கிட்டு சாப்பிட வேண்டியதுதான். நானும் இன்னில இருந்து உங்க கூடயே உக்காந்து சாப்பிடலான்னு இருக்கேன். அதென்னடி அப்படி சொல்ற? இந்த நடுவுல நம்மளுக்கு ஏதாவது சாப்பிட வேணும்னா யாரு கொண்டு வந்து குடுப்பா? ஏதாவது வேணும்னா கிச்சனுக்கு போனோம்ல. அருங்கத்த எல்லாமே இந்த ஹீட்டருக்குள்ளேயே இருக்கு. உங்களுக்கு எது வேணும்னாலும் இதுக்குள்ள இருந்தே எல்லாரும் போட்டு சாப்பிடுற அளவுக்கு இருக்கு. சரி சரி, டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். அப்பா, அந்த மூடிய ஒரு தடவை எடுத்து பாருங்க அப்படின்னு சொன்ன உடனே விஸ்வநாதன் திறந்து பார்த்தாரு. அடடே, என்னம்மா இது? அடுப்புல இருந்து எடுத்த மாதிரி புகை இந்த மாதிரி மேல வருது. படெல்லாம் பயங்கரமா சுட சுட இருக்கே. அம்மா காஞ்சனா, ரொம்ப நன்றிம்மா. இந்த மாதிரி குளிர்காலத்துல இப்படி ஒரு சுட சுட சாப்பாடை சாப்பிடுவேன்னு நான் கனவுல கூட யோசிக்கல. அப்பா உண்மைதான்ப்பா, குழம்பு கூட பாருங்க எவ்வளவு சுட சுட இருக்கு. மாமூலா பாக்குறது போனா இந்த எண்ணெய் எல்லாம் கீழே போய் குழம்பு ஆறி போயிடும். ஆனா இப்ப பாருங்க, எண்ணெய் அப்படியே மேலெல்லாம் மிதக்குது. ஆமாண்டா, நீ சொல்றது என்னவோ உண்மைதான். நம்ம ரசம் எல்லாம் வச்சு குடிக்கும்போது ஆறி போயிடும். ஆனா இன்னைக்கு பாரு, குடிக்க குடிக்க அப்படியே சூடாவே இருக்கு. அது மட்டும் இல்ல மாமா, நானும் நீங்க எல்லாரும் சாப்பிட்டு முடிக்கிற வரைக்கும் கிச்சன்லயே நின்னுகிட்டு இருப்பேன். ஆனா இன்னைக்கு பாருங்க, நானும் உங்க கூட சேர்ந்து உக்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். உண்மைதாம்மா, நீ ரொம்ப புத்திசாலித்தனமா தான் யோசிச்சிருக்க. ஆமாமா காஞ்சனா, இத்தனை நாளா எங்களுக்கெல்லாம் சுட சுட சாப்பாடு போட்டு கொடுத்துட்டு நீ மட்டும் கிச்சன்ல நின்னுக்கிட்டு சூடாரி போன சாப்பாடை சாப்பிடுவ. அதை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஆனா நீ இன்னைக்கு எங்க கூடயே உக்காந்துகிட்டு சந்தோஷமா சாப்பிடுற. அதை நினைச்சா எனக்கு சந்தோஷமா இருக்கு. ஆமாமா, எனக்கும் எந்த கஷ்டமும் இல்ல. ஆமா காஞ்சனா, இது கரண்ட் பில்ல அதிகமாக்கிடாதா? ஆனந்த், இதுல அவ்வளோ கரண்ட் எல்லாம் இழுக்காது. நம்ம ஐரன் பாக்ஸோட குறைஞ்சதுதான் கரண்ட் இழுக்கும். அது மட்டும் இல்ல, இதுல தெர்மாமீட்டர் இருக்கு. இது ஒரு தடவை சூடாயிருச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா ஆஃப் ஆயிடும். மறுபடியும் சூடு ஆறிட்டாதான் இது ஆன் ஆகும். அதனால இதனால எந்த பிரச்சனையும் இல்ல. பாத்தியா காந்தம்மா, நம்ம மருமக எவ்வளவு ஸ்மார்ட்டா யோசிச்சிருக்கா அப்படின்னு. நம்மளுக்கு சூடா சாப்பாடு கொடுக்கணும்னு மட்டும் இல்லாம சிக்கனமா இருக்கணும்னு கூட யோசிச்சிருக்கா. வாங்க, முந்தா நேத்து என் தங்கச்சி வீட்டுக்கு போனப்போ அவங்க அடிக்கடிக்கு சப்பாத்திய மைக்ரோ ஓவன்ல போட்டு போட்டு எடுத்தாங்க. அது சாப்பிடும்போது அப்படியே ரப்பர் மாதிரி இருந்துச்சு.
இதுலெல்லாம் சப்பாத்தி வச்சு சாப்பிட்டா ரொம்ப ஸ்மூத்தா இருக்கும். அதுக்கும் இதுக்கும் வித்தியாசம் இப்பதாங்க எனக்கும் தெரிய வருது. மைக்ரோ ஓவன்ல வச்சா அது கொஞ்சம் சூட்டுக்கு காஞ்சு போயிடும், அதனால டேஸ்ட் மாறிடும். ஆனா இதுலலாம் அந்த மாதிரி ஆக சான்ஸே இல்ல. நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை இல்லையா? நாளைக்கு என் ஃப்ரெண்டு சாஸ்திரி வீட்டுக்கு வரேன்னு சொன்னான். அவனுக்கும் குளிர்னா ரொம்ப பிரச்சனை. அதனால அவனுக்கும் நாளைக்கு ஏதாவது ஸ்பெஷலா சமைச்சு இதே மாதிரி சுட சுட பரிமாறு. அவன் இத பார்த்து ஆச்சரியப்படணும். சரிங்க மாமா, நீங்க சொன்ன மாதிரியே நாளைக்கு பரோட்டாவும் சிக்கன் குருமாவும் செஞ்சிடுறேன். அது இந்த ஹீட்டர்ல வச்சா ருசி மாறாம அப்படியே இருக்கும். அப்போ எனக்கு? ஏங்க, உங்களுக்காக கூட உங்களுக்கு பிடிச்ச சிக்கனை செஞ்சு தரேன். அது இதுல போட்டா நல்லா சூடா இருக்கும். சாப்பிட்டெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் எல்லாரும் ஹால்ல உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. மா காஞ்சனா, வாமா, இப்படி வந்து உக்காரு. இன்னைக்கு நீ சமைச்ச விதம் பார்க்கும்போது எங்களுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருந்துச்சு தெரியுமா? நாங்க எல்லாரும் சூடா சாப்பிடணும்னு எது எதோ யோசிச்சு நல்ல முடிவை தான் எடுத்திருக்க. இன்னைக்கு திருப்தியா சாப்பிட்ட மாதிரி எங்களோட வாழ்க்கையில எப்பவுமே சாப்பிடல. நீங்க என்ன இவ்ளோ புகழணும் அப்படின்னு எதுவுமே இல்ல. இதெல்லாம் ஒரு டெக்னாலஜி, அவ்வளவுதான். இந்த சமையல் ருசியா இருக்கு அப்படின்னா அது எல்லாமே உங்க கை ருசி தான். நான் அதை சூடா வச்சிருந்தேன், அவ்வளவுதான். இங்க பாருமா, சமைக்கிறது மட்டும் இல்ல, அத சூடா குடுக்கணும் அப்படின்னு ஐடியாவை யோசிச்ச பத்தியா, அதுதாம்மா உன்னோட திறமைய காட்டுது. குளிர்காலத்துல சூடா சாப்பிடணும்னு எத்தனை பேர் ஆசைப்படுவாங்க. இன்னைக்குல இருந்து காஞ்சனாவுக்கு ஸ்மார்ட் மருமக அப்படின்னு பேரு கொடுங்க. இப்படி எல்லாரும் சந்தோஷப்பட்டு சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. வெளிய மட்டும் பனி கொட்டிக்கிட்டே இருந்தது, குளிர்காத்து வீசிக்கிட்டே இருந்தது. ஆனா அந்த வீட்ல மட்டும் எல்லாரும் உக்காந்துக்கிட்டு கதை பேசிக்கிட்டு சிரிச்சு பேசிக்கிட்டு குடும்பத்தார் நடுவுல ஒத்துமையான பாந்தவியம் ஏற்பட்டது. ஆசை தன்னோட பையனுக்கு பெரிய பணக்கார பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு. அவங்க நினைச்ச மாதிரியே தன்னோட பையனான ரங்காவுக்கு காஞ்சனா அப்படின்னு பணக்கார பொண்ண கல்யாணம் பண்ணி வச்சாங்க. பையனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு காந்தம்மா ரொம்பவே சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் காந்தம்மா பிறந்த ஊர்ல இருந்து சீனையா வந்தாரு. என்ன சீனையா, நல்லா இருக்கீங்களா? நம்ம ஊர்ல எல்லாரும் நல்லா இருக்காங்களா? ஆமா, என்ன இவ்ளோ ஒல்லியா இருக்கீங்க? ஆமா, கேட்க மறந்துட்டேன். என் பையன் கல்யாணத்துக்கு ஊர்ல இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் சொன்னேனே, எதுக்காக ஊர்ல இருந்து யாருமே வராம போயிட்டீங்க? ஐயோ, என்ன பார்த்தாவே உங்களுக்கு எல்லா விஷயம் புரியலையா? என்ன புரியுறது? என்ன உடம்புக்கு முடியாம ஏதாவது போயிடுச்சா என்ன? அம்மா, தயவு செஞ்சு என்னோட பேச்ச கேளுங்க. முதல்ல எனக்கு சாப்பிட கொஞ்சம் சாப்பாடு கொடுங்க. அதுக்கப்புறம் எல்லா விஷயத்தையும் உங்ககிட்ட நான் சொல்றேன். சீனையாவோட வார்த்தையை கேட்ட உடனே அங்கே நின்னுகிட்டு இருந்த காஞ்சனா கவலைப்பட்டுக்கிட்டு உள்ள போய் தட்டு நிறைய சாப்பாடு கொண்டு வந்து சீனையாவுக்கு கொடுத்தா. அந்த சாப்பாடை வாங்கி சீனையா கபகபன்னு சாப்பிட்டு முடிச்சாரு. சாப்பிட்டதுக்கு அப்புறம் சீனையா, அம்மா காந்தம்மா, நம்ம ஊருக்குள்ள யாருமே சந்தோஷமாவே இல்லம்மா. ஊர்ல விளைச்சல் நல்லாவே வரல, எல்லாரும் நஷ்டத்துல இருக்காங்க. மழை சரியா பெய்யாததுனால எல்லாரோட வீட்லயும் நஷ்டம்தான். இந்த மாதிரி வயிறு நிறைய சாப்பிட்டு எவ்வளோ நாளாச்சு தெரியுமா? யாரோட சாபம் பட்டுச்சோ என்னவோ, நம்ம ஊரு ஜனங்கெல்லாம் ரொம்பவே கஷ்டத்துல இருக்காங்க. ஊர்ல வயசானவங்க எல்லாம் உடம்புக்கு முடியாம ஊர்லயே இருக்காங்க. வயசு பசங்க மட்டும் இங்க பட்டணத்துக்கு வந்துட்டாங்க. பக்கத்தூர்ல இருந்து கூட யாருமே நம்ம ஊருக்கு வரமாட்டேங்கிறாங்க. ஏதோ வியாதி வந்திருக்குன்னு பயந்துகிட்டு இருக்காங்கம்மா. சீனையாவை பார்த்து காஞ்சனா கண்ணீர் விட்டா. ஆனா காந்தம்மா மட்டும் சீனையாவ கொஞ்சம் கோவமாதான் பார்த்தா. இங்க பாரு சீனையா, என்னோட பிறந்த வீட்டுக்காரங்க அந்த ஊரை விட்டு வந்து ரொம்ப வருஷங்களாயிடுச்சு. இப்போ அந்த ஊரு ஜனங்க கஷ்டப்படுறாங்கன்னு என்கிட்ட எதுக்காக வந்து சொல்ற? அம்மா, என்னம்மா உங்கள மாதிரி ஜனங்களே இப்படி சொன்னா நாங்க என்னம்மா பண்றது? நீங்க வந்து எங்க ஊரை பார்த்து அங்க கஷ்டப்படுற ஜனங்களுக்கு உங்க கையிலான உதவிய செஞ்சா ஊரும் நல்லதாவும் ஜனங்களும் சந்தோஷப்படுவாங்க. நீங்களே இப்படி சொன்னா நம்மள மாதிரி இருக்கிறவங்கள யாருமா பாக்குறது? என்னது, நான் ஊருக்கு வரணுமா? ஏன் உனக்கு என்ன பைத்தியமா? அந்த காஞ்சி போன ஊருக்கு வந்து நான் என்ன பண்றது? என்னால உன்னையே பார்க்க முடியல. அப்படி இருக்கும்போது உடம்புக்கு முடியாம படுத்து கிடக்குற அந்த வயசானவங்கள வந்து நான் மட்டும் என்ன செய்ய முடியும்? அங்க இருக்கிறவங்க எல்லாம் வயசானவங்க, நான் வந்து அவங்கள எதுவுமே பண்ண முடியாது. அம்மா, தயவு செஞ்சு அப்படியெல்லாம் சொல்லாதீங்கம்மா. நீங்க போட்ட பிச்சையில தானே அந்த ஊரு ஜனங்க உங்களை பத்தி பெருமையா பேசிக்கிட்டு இருந்தாங்க. உங்களால வாழ்ந்தவங்கம்மா அவங்க. தயவு செஞ்சு அவங்கள பத்தி இப்படியெல்லாம் பேசாதீங்க. நீங்க வந்து அவங்களுக்கு ஏதாவது உதவி செய்யுங்க. சீனையா இப்படி நின்னு அழுதுகிட்டே இருந்தாரு. அவரை பத்தி கவலைப்படாம காந்தம்மா வீட்டுக்குள்ள கிளம்பி போயிட்டாங்க. ஆனா காஞ்சனா சீனையா பக்கத்துல வந்து அவரோட கண்ணீரை தொடச்சி விட்டுட்டு, இங்க பாருங்க சீனையா, நீங்க கவலைப்படாதீங்க, நீங்க தைரியமா இருங்க. நான் உங்க ஊருக்கு வரேன். இன்னும் 2 நாள்ல நேரம் கிடைக்கும் போது உங்க ஊருக்கு வந்துட்டு போறேன். சரிங்கம்மா, ரொம்ப நன்றி அப்படின்னு காஞ்சனா அவங்க அத்தை ஊர்ல இருந்து வந்த சீனையாவை அனுப்பி வச்சா. இப்படி காஞ்சனா தன்னோட புருஷனான ரங்கா வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்த உடனே விஷயத்த ரங்கா கிட்ட சொன்னா. ரங்காவும் ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு, காஞ்சனா, அம்மா மொத மாதிரி இல்ல, யாருக்குமே உதவி செய்ய மாட்டேங்கிறாங்க. ஏங்க, நம்ம கொஞ்சம் இருக்கிறவங்க தானே, கஷ்டத்துல இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா இருக்கிறவங்க உதவி செய்யணுங்க. கஷ்டத்துல இருக்கிற ஜனங்களுக்கு உதவி செய்யறவங்கள கடவுள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா காஞ்சனா, அம்மாவை நம்மளால மாத்த முடியாது. சரி, இப்போ என்ன பண்றது சொல்லு? உங்க அம்மா வரலன்னு என்னங்க, நம்ம போய் அவங்களுக்கு உதவி செஞ்சுட்டு வரலாம். கொஞ்ச நாள் நம்ம யாத்திரைக்கு போறோம் அப்படின்னு உங்க அம்மாவுக்கு பொய் சொல்லி அந்த ஊருக்கு போலாம். அங்க போய் அங்க கஷ்டப்பட்டு இருக்கிற ஜனங்களுக்கு நம்மளால ஆன உதவியை செஞ்சுட்டு வரலாம். சரி காஞ்சனா, நீ சொல்ற மாதிரியே செஞ்சிடலாம் காஞ்சனா. இப்படி காஞ்சனா ரங்கா மறுநாள் அவங்க அம்மா கிட்ட வந்து விஷயத்த சொன்னாங்க.
அம்மா, நாங்க ரெண்டு பேரும் நீங்க ஒத்துக்கிட்டா யாத்திரைக்கு போலான்னு நினைக்கிறோம். நாங்க போயிட்டு வரட்டுமாமா? அட என்னப்பா அப்படி சொல்ற? யாத்திரைக்கு போறதுக்கு நான் என்ன வேண்டான்னா சொல்ல போறேன்? இதெல்லாம் கடவுள் விஷயம். சரி, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. ஆனா யாத்திரைக்கு போகும்போது மத்தவங்களுக்கு உதவி பண்றோம் அப்படின்னு சும்மா பணத்தை செலவாக்காதீங்க. ஐயோ, அப்படியெல்லாம் எதுவும் இல்லம்மா. அனாவசியமா எங்களுக்கும் காசு செலவு பண்றதெல்லாம் பிடிக்காதத்த, அந்த மாதிரி தப்ப நாங்க செய்ய மாட்டோம் அப்படின்னு காஞ்சனா சொல்லும்போது காந்தம்மா அந்த பேச்ச கேட்டு சந்தோஷப்பட்டாங்க. மறுநாளே காஞ்சனா அவளோட புருஷன் ரங்கா சேர்ந்துகிட்டு அந்த கிராமத்துக்கு போனாங்க. அங்க சீனைய இவங்களுக்காக காத்துக்கிட்டு இருந்தாங்க. இவங்க வர்றத பார்த்து சந்தோஷப்பட்டு, அம்மா, ஐயா, நீங்க வருவீங்கன்னு எனக்கு ரொம்ப நம்பிக்கை இருந்துச்சு. சரி வாங்க ஐயா, நம்ம ஊரை பாத்தீங்களா எப்படி ஆயிடுச்சுன்னு. வாங்க, ஊருக்குள்ள போய் மத்த ஜனங்களோட நிலைமையும் பார்த்துட்டு வரலாம். சீனையா, உங்களுக்கு இப்ப சாப்பிட எதுவுமே இல்லையா? எங்கம்மா, நாங்க எல்லாரும் வயிறு நிறைய சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. எல்லாருமே பசியில தான் இருக்கோம். அப்படின்னா எல்லாரும் முதல்ல சாப்பிட்டுக்குங்க. அம்மா, இங்க குடிக்கிறதுக்கு தண்ணி கிடைக்குமா? இல்லங்கய்யா, இங்க இருக்கிற ஆறு, குளம், கிணறு எல்லாமே வத்தி போயிடுச்சு. ஜனங்களுக்கு கொஞ்ச தூரத்துல கொஞ்சம் தண்ணி கிடைச்சுக்கிட்டு இருந்துச்சு. அங்கேயும் நிறைய பேரு இருந்தாங்க. அங்க இருக்கிறவங்க உண்மையிலேயே உயிரோட இருக்கிறாங்களா இல்லையா அப்படின்னு கூட எங்களுக்கு இன்னும் தெரியலங்கய்யா. சீனையா காஞ்சனா ரங்காவை பார்த்து கண்ணீர் விட்டான். அவன் அழுவுறத பார்த்து ரங்காவுக்கும் காஞ்சனாவுக்கும் அழுக வந்துருச்சு. அந்த ஊரு ஜனங்களோட கஷ்டத்தை பார்த்த காஞ்சனா அவ கையில இருக்கிற காசுல சிட்டில இருந்து வாட்டர் டேங்க வர வச்சா. குள்ள தண்ணி டேங்க் வந்த உடனே ஊரு ஜனங்க எல்லாம் வந்து வயிறு நிறைய தண்ணிய குடிச்சாங்க. இப்படி ஊரு ஜனங்களுக்கு எல்லாமே மத்தியான நேரத்துக்கு காஞ்சனா சமையல் செய்ய ஆரம்பிச்சு சமையல் செஞ்சு கொடுத்தா. ஊரு ஜனங்க எல்லாருமே வந்து வயிறு நிறைய திருப்தியா சாப்பிட்டு முடிச்சாங்க. அந்தம்மா எங்க ஊரு ஜனங்களோட கஷ்டத்தை பார்க்க வரலன்னு ரொம்ப கஷ்டமா இருக்கு. இருந்தாலும் நீங்க ரெண்டு பேரும் வந்திருக்கிறத நினைச்சு ரொம்ப சந்தோஷப்படுறோம். ஒரு காலத்துல இந்த ஊரு எப்படி இருந்துச்சுமா? இந்த இடத்துலதான் நானும் காய்கறிய வளர்த்துக்கிட்டு இருந்தேன். ஊரு முழுக்க பச்சை பசேல்னு நிறைஞ்சிருந்தது. எல்லாரும் சந்தோஷமா இருந்தாங்க. கவலைப்படாதீங்க, நம்ம இழந்தது எல்லாத்தையும் மறுபடியும் அடைஞ்சிடலாம் நம்ம. அது எப்படி காஞ்சனா, இந்த ஊருக்குள்ள கொஞ்சம் கூட தண்ணி இல்லாம பூமியெல்லாம் காஞ்சி போயிருக்கு. மறுபடியும் எப்படி விவசாயம் பண்ண முடியும்? இல்லங்க, நம்ம கண்டிப்பா நம்மளால செய்ய முடியும். நான் செஞ்சு காட்டுறேங்க. இப்படி காஞ்சனா சொன்ன உடனே சீனு கூட சேர்ந்து அந்த ஊருக்குள்ள இருக்கிற ஜனங்க எல்லாம் நம்பிக்கையோட இருந்தாங்க. இப்படி காஞ்சனா மறுநாளே அந்த ஊருக்குள்ள நிறைய வாட்டர் பாட்டில்களை கொண்டு வந்தா. அந்த வாட்டர் பாட்டில்லயே மண்ணை போட்டு அதுக்கு வெளியூர்ல இருந்து தண்ணியும் கொண்டு வந்து வித்தனைய போட்டு செடிங்களை வளர்க்க ஆரம்பிச்சா. காஞ்சனா, இந்த மாதிரி ஐடியாவை நீ எவ்வளவு நாளுன்னு தான் உபயோகப்படுத்துவ? இதனால வெறும் காசுதான் செலவாகுமே தவிர எந்த பலனும் இல்லைன்னு நினைக்கிறேன். ஏங்க, எனக்கு நம்பிக்கை இருக்குங்க. எது ஒண்ணும் நம்ம ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா அதுக்கு நம்பிக்கை இருக்கணும்ல. நம்ம செய்யற வேலை ரொம்ப பெரிய வேலைங்க. ஆமாங்க ஐயா, காஞ்சனம்மா சொல்றது உண்மைதான். நம்ம எல்லாரும் ரொம்ப கஷ்டப்பட்டு முயற்சி பண்ணலாம்.
அப்படின்னு சொல்லிக்கிட்டு அந்த வாட்டர் பாட்டில்ல இருக்கிற வித்தனைக்கு தண்ணிய ஊத்துனாங்க. இப்படி ஒரு வாரம் போச்சு. இப்படி ஒரு வாரத்திலேயே அந்த செடிங்க கொஞ்சம் கொஞ்சமா வளர ஆரம்பிச்சுதுங்க. சில செடிங்கள சிகுர ஆரம்பிச்சுது. சில செடிங்க பச்சை பசேர்னு இருந்தது. அந்த ஊரு ஜனங்க கண்ணுல அவ்வளோ சந்தோஷம், ஆனந்தம். இப்படி கொஞ்ச நாள்லயே செடி வளர ஆரம்பிச்சது. காய்கறியும் வந்தது. சீனையா, இனிமே நம்மளுக்கு நேரம் இருக்காது. இன்னும் கொஞ்ச நாள்லயே இந்த செடிங்க எல்லாம் மெதுவா பெருசாகி காய்கறி விட ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் யாருமே பசியில இருக்க வேண்டிய அவசியம் இல்ல. காஞ்சனா, நம்ம வந்து ஒரு மாசம் ஆயிடுச்சு. நம்ம இங்கே இருந்தோம்னா அதுக்கப்புறம் அம்மாவுக்கு பெரிய சந்தேகம் வந்துரும். ஐயோ இருங்க, இன்னும் ஒரு 10 நாள், 10 நாள்லயே காய்கறி வர ஆரம்பிச்சிடும். அத பார்த்துட்டே நம்ம இங்கிருந்து கிளம்பி போலாம். நம்ம இவ்ளோ தூரம் செஞ்சுட்டு இப்போ விளைச்சல் வரும்போது இங்கிருந்து போறோம்னு சொன்ன பாக்க நல்லவா இருக்கு? ஆ சரி காஞ்சனா. இப்படி இன்னும் கொஞ்ச நாள் அங்கேயே இருந்தாங்க. அந்த ஊர்ல இருக்கிற ஜனங்களுக்கு ஒவ்வொரு நாளும் சமையல் செஞ்சு கொடுக்கறது, வெளியூர்ல இருந்து காய்கறி எல்லாம் கொண்டு வந்து கொடுக்கறது, இப்படி இந்த வேலையெல்லாம் காஞ்சனா செஞ்சுக்கிட்டு இருந்தா. பணக்காரியான காஞ்சனா இதெல்லாம் செய்யறது பார்த்து ரங்காவே ஆச்சரியப்பட்டான். நீ பெரிய பணக்காரி தானே, உனக்கு மட்டும் இதெல்லாம் செய்யணும்னு ஏன் தோணிச்சு? நிறைய பேரு உங்க இடத்துல இருக்காங்க, ஆனா இதெல்லாம் யாருமே செய்ய மாட்டாங்க. பணக்காரியா இருக்கலாங்க, ஆனா என்னோட அப்பா அம்மா மத்தவங்களுக்கு எப்படி உதவி செய்யணும்னு எனக்கு கத்து கொடுத்திருக்காங்க. அதனால எங்க அப்பா அம்மா சொன்ன மாதிரியே கஷ்டத்துல இருக்கிறவங்களுக்கு நான் உதவி செஞ்சுக்கிட்டு இருக்கேன். காஞ்சனா, உன்னை பார்த்தா எனக்கு ரொம்பவே பெருமையா இருக்கு காஞ்சனா அப்படின்னு ரங்கா தன்னோட பொண்டாட்டிய புகழ்ந்துகிட்டு இருந்தான். இப்படி கொஞ்ச நாள் ஆச்சு. கொஞ்ச நாள்லயே அவங்களோட காய்கறி செடியெல்லாம் வளர்ந்து காய்கறியும் வளர்ந்துருச்சு. அந்த ஊரு ஜனங்களுக்கு ஃப்ரெஷ்ஷா இருக்கிற காய்கறிய கொடுத்தா காஞ்சனா. எல்லாரும் அந்த காய்கறிய பார்த்து சந்தோஷப்பட்டாங்க. அந்த நேரம் பார்த்து காஞ்சனா வந்தாங்க. தன்னோட பையன் மருமகளை பார்த்து ஆச்சரியப்பட்டாங்க. அம்மா, ரொம்பவே சந்தோஷமா. காஞ்சனம்மா இந்த ஊருக்கு வந்து எங்களோட பசியெல்லாம் தீர்த்துட்டாங்க. எங்க கஷ்டத்தையும் அவங்க போக்கிட்டாங்கம்மா. இவ்வளவு நாளா இவங்க வீட்டுக்கு வராதது பார்த்து எனக்கே சந்தேகம் வந்துடுச்சு. என்னோட சந்தேகம் இன்னைக்கு உண்மையாயிடுச்சு. அம்மா, காஞ்சனா செஞ்சதுல தப்பு இல்ல. நீங்க காஞ்சனாவை பத்தி தப்பா பேசாதீங்க. ரங்கா அப்படி சொன்ன உடனே காந்தம்மா கண்ணீர் விட்டாங்க. உடனே தன்னோட மருமகளை பக்கத்துல கூப்பிட்டு, அத்தை என்ன மன்னிச்சிடுங்க அத்தை. ஐயோ, நீ ஏம்மா எங்ககிட்ட மன்னிப்பு கேக்குற? நான் தாம்மா உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கணும். நீ உண்மையிலேயே ரொம்ப நல்லவ, ரொம்ப பெரிய மனசு இருக்கிறவ. நம்ம பிறந்த ஊரை பிறந்த மண்ணை யாருமே மறக்க கூடாது. ஆனா நான் மறந்துட்டு நிக்கிறேன். ஊருக்கு நல்லது செஞ்சு என் கண்ணை திறந்துட்டீங்க. இந்த மாதிரி செஞ்ச உங்களுக்கு எப்பவுமே நல்லதுதான் நடக்கணும். இப்படி காந்தம்மா தன்னோட மருமகளை புகழ்ந்துட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் காஞ்சனா அதே ஊர்ல இருந்துகிட்டு அந்த ஊரு ஜனங்களுக்கு ஃப்ரெஷ்ஷான காய்கறிய விளைவிச்சு கொடுத்தா. அந்த ஊரு ஜனங்க கஷ்டப்படாத மாதிரி காஞ்சனா பாத்துக்கிட்டா. அந்த ஊருல செடிங்களை வளர்த்து ஊரையே பச்சை பசேல்னாக்குனா காஞ்சனா.